திரு கான்ஸ்டன்டைன், ஒரு கொள்கை முடிவு ஒப்புதல் கொடுக்கப்பட்டிருக்கு. இது தொடக்கம் தானே? இது கொள்கை முடிவு எடுக்கும் போதே தேதி எல்லாம் சொல்லுவாங்களா? இதுவே நீங்கள் வந்து ஒரு விமர்சன புள்ளியோடு எடுத்துட்டு வரீங்களேன்னு திரு ஆச்சாரி ஒரு கேள்வி முன்வைக்கிறார். இன்னொன்று, ராகுல் காந்தி அவர்களே நேற்றைக்கு சொல்லியிருக்காரு, பீகார் தேர்தலோடலாம் நான் இதை முடிச்சு போடலைன்னு. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் நீங்கள் அப்படி ஒரு தேர்தல் பார்வையோடு அது பார்க்கறது நியாயமா அப்படின்னு கேட்குறேன்.
முதலில் இன்றைக்கு மே 1 மாண்புமிகு பேரறிஞர் அண்ணா அவர்கள் அறிவித்த 1967 இருந்து பொது விடுமுறை தினமாகவும், 1970 தலைவர் கலைஞர் அவர்கள் விடுப்புடன் கூடிய விடுமுறை தினமாகவும் அறிவித்து இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிற தொழிலாளர்கள் மக்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு முதலில் ஒரு சின்ன கருத்து திருத்தம் சொல்லிவிடுகிறேன். ஜாதிவாரி கணக்கெடுப்பில் முதல் முறையாக எடுத்தது 2011. எடுப்பதாக அறிவிப்பு இப்பொழுது ஒன்றிய அரசு கொடுத்திருக்கிறது. ஏன் வெளியே வரவில்லை என்பது 1000 மில்லியன் டாலர் கேள்வி என்பதை போல உள்ளே புதைந்து கிடக்கிறது 1000. நண்பர் ஆசீர்வாதம் ஆசாரி அவர்கள் பேசுகிற போது மிக தெளிவாக கடந்து போனார். என்ன ஒன்றை கடந்து போனார் என்று சொன்னால், நாங்கள் இது ஜாதிக்காகவோ இல்லது ஓட்டு அரசியலுக்காகவோ மத அரசியலுக்காகவோலாம் நாங்கள் இல்லை அப்படின்னு. அப்போ நீங்கள் வசதியாக கேட்டீங்க. இன்னும் ஒன்றை நான் அழுத்தமாக சொல்ல வருகிறேன். கடந்த ஏப்ரல் 29, 2024 இதே நியூஸ் 18 சீஃப் எடிட்டர் ராகுல் ஜோஷிக்கு கொடுத்த இன்டர்வியூ அப்படியே இருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி அப்பொழுதுதான் சொன்னார், இது போன்று சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது நக்சல், அதாவது urban Naxal school of thought என்று சொன்னது News18 தொலைக்காட்சியில் இன்றும் இருக்கிறது. அப்படியானால் போன 29ற்கும் இந்த 30க்குள்ளும் மோடிக்கு என்ன மாற்றம் வந்தது, எதனால் வந்தது? அப்படியானால் நாங்கள் சொல்லுவது சரிதானே? அதுபோக இன்னொன்று,
இல்லை, அதுக்கு இடையில 2-3 மாநில தேர்தலாம் வந்திருக்கு. ஒரு மாநில தேர்தல்னு அதை சுருக்க முடியுமாங்கிறது தானே.
மாநில தேர்தலில் உத்தரப்பிரதேசமோ அல்லது இப்பொழுது வர இருக்கிற பீகாரோ அடுத்தால் வர இருக்கிற உத்தரப்பிரதேசமோ இது எல்லாவற்றிலும் இப்பொழுது ஓபிசி தீ பற்றி கொண்டிருக்கிறது.
ஓகே,
நீங்க நல்லா சுட்டி காட்டினீங்க. என்னன்னா, ஒற்றுமையாக இருந்தால் வாழ்வு, இல்லை என்றால் நமக்குள் தாழ்வு என்று எந்த இடத்தில் சொன்னார் என்பதுதான் மிக முக்கியம். யார்? ஆதித்யநாத் சொன்னார். ஆதித்யநாத் மட்டுமல்ல, நமது நிதின் கட்கரி அவர்கள் இதே நாக்பூரில் கடந்த 13ஆம் தேதி நடந்த, மார்ச் மாதம் 13ஆம் தேதி நடந்ததில் அவர் சொன்ன வார்த்தை என்னவென்றால், ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்று யாராவது பேசினால் அவர்களை நான் எட்டி உதைப்பேன். அந்த வார்த்தை அப்படியே இருக்கிறது. One who speaks of caste, I will kick them away என்று பேசினார். அப்படியானால் இந்த ஒற்றுமை என்பது இவர்கள் பேசுவது இந்திய ஒற்றுமையா?
காஸ்ட் சென்சஸை பற்றி சொன்னாரா, காஸ்ட்டை பற்றி பேசுனதா சொன்னாரா?
Caste census, Caste census அதை பேசுறதுக்கு தான் அவர் பதில் சொல்லிட்டு வர்றார்.
சென்சஸ்க்கு சொல்றாரு.
அப்பா இதுல என்ன அப்படின்னா, இவங்க ஏன் காஸ்ட் சென்சஸ் எடுக்க விடலை அப்படின்னா, இவர்களுடைய இந்துத்துவா என்கிற அந்த கோட்டை இருக்கிறதே, அது கட்டப்படுவதே இந்துக்கள் எல்லாரும் ஒன்று என்ற ஒரு வார்த்தையில் தான்.
சார், இந்த விமர்சனம் எல்லாம் இந்த அறிவிப்புக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க சொன்னது சரி, இப்ப அறிவித்து விட்டார்கள். அப்ப நீங்க கேட்ட அல்லது எதிர்கட்சிகள் வைத்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறதுன்னு தானே பார்க்கணும், அதை வரவேற்கணும்ல. அப்ப
எங்க விமர்சனத்துக்கான அடிப்படை காரணத்தை சொல்றேன். இவங்க ஏன் இதுவரைக்கும் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு நடத்தலை அப்படின்னா, இவங்க இந்த இந்துத்துவ கோட்டை இருக்கிறது அல்லவா, இந்த இந்துத்துவ கோட்டையை இந்துக்கள் இந்துக்கள் என்று தான் நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்துக்களில் எத்தனை வகை இருக்கிறது என்பதை ஜாதிய கணக்கெடுப்பு வெளியே கொண்டு நான் சொல்லியிருக்கிறாங்களா, அதனால தான் நாங்கள் சொல்றோம், நீங்க ஏன் செய்யாம இருந்தீங்க?
இப்போ செய்யறோன்னு சொல்லிட்டாங்கல்ல, கணக்கெடுப்புக்கு தயாரிக்கிறாங்கல்ல
RSS கொள்கை என்ன, உங்க BJP கொள்கைக்கு எதிரானது இந்த மக்கள் தொகை சாதிவாரி கணக்கெடுப்பு. அதை நாங்க சொல்ல, இன்னைக்கு நீங்கள் சொல்லி இருப்பது உண்மை என்றால் நான் வெளிப்படையாக சொல்லுகிறேன், தந்தை பெரியாரும் டாக்டர் அம்பேத்கரும் ஒரு காலத்தில் எடுத்த சமூக நீதியை மாண்புமிகு தலைவர் கலைஞரும் சகோதரர் அன்றைய முன்னாள் பிரதமர் VP Singh அவர்களும் எடுத்த சமூக நீதியை இன்றைக்கு மாண்புமிகு தலைவர் தளபதி mkstalin அவர்களும் சகோதரர் ராகுல் காந்தியும் ஒன்றெடுத்திருக்கிறார்கள். உங்களை பணிய வைத்திருக்கிறார்கள். முற்றிலும் இவர்களுக்கு என்ன பயம் என்று சொன்னால், ஏற்கனவே அவர்களுக்குள் உமா பாரதி போன்ற OBC தலைவர்கள் அதிகார போட்டியில் வெளியே போனார்கள். இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், இவர்கள்
சார். இப்போ யார் சார் அதிகாரத்தில் இருக்காங்க?
இப்ப அதிகாரத்தில் இருக்கிறது யார்? யார் சொல்லுங்க?
நீங்க நம்பர் 1 நம்பர் 2 நீங்க அப்படியெல்லாம் பிரிச்சீங்கன்னா இல்ல.
இல்ல, bjp RSS அரசாங்கத்தில் இன்றைக்கு அதிகாரம் செலுத்துவது யார்?
சரி,
இந்த கேள்வி வருகிற போது இன்றைக்கு OBC கணக்கெடுப்பு, அந்த OBCயில் BC MBC எடுத்த கணக்கெடுப்பு எடுக்கிற போது அங்கே கேள்வி என்ன வரும் என்று சொன்னால், அதிகார வர்க்கத்தில் எங்களுக்கு பங்கெடுக்க வேண்டும் என்ற சூழல் வரும். இந்துக்களிலே நாங்கள், அவர்களுக்கு நன்றாக தெரியும், மத வெறியை விட ஜாதி வெறி ஊறி போய் கிடக்கிறது. அது வந்துவிட்டால் இந்த மதத்தின்பால் அவர்களை ஒன்றிணைத்து வைத்திருக்கிற இந்த கூடாரம் காலியாகிவிடும். எனவே நான் சொல்லுகிறேன், இந்த அறிவிப்பை அவர்கள் அறிவித்ததன் மூலம் அந்த இந்துத்துவா என்கிற இரும்பு கோட்டை என்று நினைத்துக் கொண்டிருந்ததில் ஒரு அடிப்படை கல்லை, செங்கல்லை பிடுங்கி எடுத்திருக்கிறது இந்த நாங்கள் தலைவர் mkstalin அவர்களும் ராகுல் அவர்களும்.
யார் எடுத்திருக்கா? இல்ல, நீ உங்க கோரிக்கையெல்லாம் நிறைய வச்சிருக்கீங்க, எல்லாத்தையும் மத்திய அரசாங்கம் எடுக்கல இல்லையா? அப்ப அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க, அப்ப அவங்க அதுக்கு எதிராக வர்றாங்க அப்படின்னு தான் நீங்க சொல்லக்கூடிய அந்த ஸ்ட்ரக்சர்ல இருந்து அவங்க வேற ஒரு இடத்துக்கு வர்றாங்கன்னு தானே அப்போ நீங்க சொல்லி உங்க குற்றச்சாட்டு அடிப்படையில் வச்சா அப்ப அதை நீங்க வரவேற்கணும் தானேன்ற
எது இல்லை, இப்ப நாங்க இல்ல அதாவது நாங்க வரவேற்பதற்கு என்னன்னா, இவர்கள் இவ்வளவு தூரம் மறுத்து வந்தவர்கள், ஒரு நூறாண்டு காலம் எதிர்த்து வந்தவர்கள், இதுவரைக்கும்
சார். எல்லாமே இருக்கு. நான் திரும்ப கேட்கிறேன் திரு கான்ஸ்டன்டைன், இந்த விமர்சனங்களை வைத்தீங்க, இதெல்லாம் தான் எதிராக இருக்கிறது, அல்ல உள்ள இருக்கக்கூடிய வேறுபாடுகளை இவங்க வந்து களையறதுக்கு அல்லது வந்துடக்கூடாதுன்னு முயற்சி பண்றாங்க எல்லாம் சொன்னீங்க. இன்னைக்கு அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னு ஒரு இடம் வந்ததுனால உங்களுக்கான அந்த குற்றச்சாட்டுகளை வைப்பதற்கான இடமும் இல்லாம ஆகுது, அல்லது உங்கள் ஆயுதத்தை அவங்க கையில் எடுத்துட்டாங்க அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கா?
இல்லை, எங்களுடைய ஆயுதத்தை அவர்கள் கையில் எடுக்க முடியாது. இந்த வெற்றி எங்களுடைய வெற்றி தான், இது நாட்டு மக்களுக்கு தெரியும்.
சரி சரி,
ஏனென்றால் தொடர்ந்து இன்னும் சொல்ல போனால் பாராளுமன்றத்தில் சகோதரர் ராகுல் காந்தி முதலில் சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றியது இந்தியாவில் முதல் மாநிலம் தளபதி mkstalin அவர்கள்.
ஓகே, சரி.
பாராளுமன்றத்தில் முதலில் எங்கள் ஆட்சி வந்தால் நாங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்போம் என்று பேசியது திரு ராகுல் காந்தி. எனவே இன்றைக்கு பாஜக ஒருவேளை எடுக்க வந்தாலும் அது பணிந்திருக்கிறது இந்த இருவரின் குரல்களுக்கும்.
சரி
தெற்கே இருந்து ஒரு குரல், வடக்கே இருந்து ஒரு குரல், இந்த இரண்டு குரலுக்கும் அடிபணிந்திருக்கிறது மோடி அரசாங்கம் என்பதை நாங்கள் சொல்லவில்லை.
சரி சரி. மற்ற வர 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 மற்ற ரெண்டு பேர்ட்டையும் போகணும்.
இன்றைய
ரொம்ப சுருக்கமாக உங்கள் கேள்வி என்ன வைங்க திரு ஆச்சாரி. நான் திரு கணேஷ்டையும் ஒரு முக்கியமான அடுத்த பாயிண்ட்டுக்கு போக வேண்டியிருக்கு.
இல்ல, எஸ், ஒன்லி 40 seconds.
எஸ், சொல்லுங்கள்.
அதாவது அண்ணன் கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் சொல்லும் பொழுது RSS பேர் எடுத்து பாரதிய ஜனதா கட்சியை பேர் எடுத்து அதிலும் வந்து இது ஜாதி ரீதியாக வந்து நாங்க அதை வந்து அணுகுறோம் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு உமா பாரதியையும் வந்து துணைக்கு கூட்டுக்கிட்டாரு. பரவாயில்ல, அவருக்கு வந்து முழு உரிமை இருக்கிறது. ஆனா அதே சமயத்துல பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, RSS இருந்தாலும் சரி, காஸ்ட் சென்சஸ் நாங்க என்னைக்குமே வந்து மறுத்து பேசல. அதாவது RSS உடைய தலைவர் மோகன் பகவத் அவர்களே பல முறை வந்து ஜாதி ரீதியான ஒரு கணக்கெடுப்பு நாட்டுக்கு அவசியமாகப்பட்டால் அதை கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் அதை செய்யும் பொழுது அதை அறிவியல் பூர்வமாக செய்யுங்கள், எடுத்தேன் கவித்தேன் என்று செய்யாதீர்கள். அப்படி செய்து வந்து சுப்ரீம் கோர்ட்ல போய் கொட்டு வாங்காதீர்கள். இதுதான் வந்து அவங்களுடைய மிக முக்கியமான ஒரு கன்சர்னா இருந்துச்சு ஒழிய பர்சே.
சரி, ரைட், கான்ஸ்டன்டைன் ஃபைன்.
அதாவது நான் வந்து ஜனதா பார்ட்டியுடைய ஆட்சி சமயத்துல சொன்னேன். ஜனதா பார்ட்டி சமயத்துல பாரதிய ஜனதா கட்சி முன்னா இருந்த பாரதிய ஜனசங்கம், அதன் சார்பாக வாஜ்பாய் இருந்தாரு, எல் அத்வானி இருந்தாரு.
சரி, வர வர நம்ம விவாதிக்கலாம் சார். ரைட், மற்ற ரெண்டு பேரோட முதல் கட்ட கருத்தை எடுத்துறேன். வர, ஓகே.
மண்டல் கமிஷனை கொண்டு வரதுக்கு நாங்க தான் முன்னாடி இருந்து செஞ்சோம். ஆக மொத்தம் எங்களை பொறுத்தவரை ஜாதி ரீதியாக மத ரீதியாக அணுகுவதே கிடையாது.
ஆசீர்வாதம் ஆச்சாரிய அவர்களுக்கு ஒன்றை சொல்லுகிறேன். SC ST தவிர மற்ற சாதி கணக்கெடுத்து நடத்தப்படுவதில்லை என்ற கொள்கை முடிவை நாங்கள் எடுத்திருக்கிறோம் என்று உச்ச நீதிமன்றத்தில் உங்களினுடைய அரசு வழக்கறிஞர் சொன்னாரா இல்லையா? அந்த நீதிமன்றத்தில் அந்த வழக்கு அந்த தீர்ப்பு இருக்கிறதா இல்லையா? அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் உண்மையா பொய்யா? கொள்கை ரீதியாக
நான்
சரி சரி
நாங்கள் SC STயை தவிர வேறு எந்த ஜாதி கணக்கெடுப்பையும் நாங்கள் நடத்த மாட்டோம் என்பது it is a policy decision of the union government என்று உங்களுடைய தலைமை அரசு வழக்கறிஞர் உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த காப்பி தரவா?
சரி, ரைட், வர பேசுவோம் நம்ம இப்போ.
எஸ், நான் இல்ல இல்ல நீங்க தாராளமா சொல்லுங்க.
இல்லை வர ஆச்சாரி, நீங்கள் பேசலாம், ரெண்டாவது சுற்றுல பேசலாம்.
இல்ல இல்ல அதுக்கு பதில் சொல்லிடுறேன்.
இது ஆ
ஏன்னா ஜஸ்ட் ஏன்னா அவர் வந்து ஒரு தவறான ஒரு இதை வந்து சொல்லிடக்கூடாது.
சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது இதுவரை அது மாதிரியான கொள்கை முடிவுகள் எடுக்கப்படாத சமயத்தில் அவர் எப்படி வந்து அட்டார்னி ஜெனரலோ சொலிசிட்டர் ஜெனரலோ வந்து அபிடவிட் ஃபைல் பண்ண முடியும்? இப்ப நாளைக்கு அந்த கேஸ் வரட்டும்.
ஏங்க அவ்வளவு ஃபைல் ஆகிருக்கு, இது
இப்ப
சரி
என்னங்க கொடுமை?
69% தமிழ்நாடு வரப்போகுது. அந்த சமயத்துல நம்ம கேட்போம்.
சரி, ரைட், ஃபைன், பேசுவோம்.
அப்ப வந்து கரெக்டா எங்களுடைய கொள்கை முடிவை பத்தி நாங்க எடுத்து சொல்றோம்.
ரைட், ஓகே,
இதுக்கு முன்னாடி நடந்ததுக்கு இப்ப எதுக்கு சார் நம்ம 24 மணி நேரம் கடந்து இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
சரி, பேசலாம் சார், பேசுவோம். இல்லை, இப்போ காஸ்ட் சென்சஸ் ஓகே, சர்வேக்கு தமிழ்நாடு அரசாங்கம் என்ன சொல்லுது? திரு அன்புமணி ராமதாஸ் இன்னைக்கு அறிக்கையிலே சொல்லியிருக்கார், அதுவும் எடுக்கப்பட வேண்டும். எண்ணிக்கையாக தலையை மட்டும் என்றது பத்தாது, அவங்கவுங்களுடைய வாழ்வியல் சூழல் என்னன்னு தெரியணும் அப்படிங்கிறார்.
இல்லை, அதாவது கேஸ்ட் சர்வே அப்படிங்கிறத எடுத்து வச்சு நீங்க எதுவும் செய்ய முடியாது. ஒரு உதாரணத்தை சொல்லிடுறேன். இல்ல, சகோதரர் டாக்டர் அன்புமணி ராமதாசனுடைய அந்த வீடியோவை பார்த்தா அவர் என்ன சொல்றாருன்னா, சென்சஸுக்கும் சர்வேக்குமான விளக்கத்தை அவர் இன்னும் புரிஞ்சிக்கல. சர்வேங்கிறது ஒரு உதாரணத்துக்கு நாட்டு மக்களுக்கும் புரியணுங்கிறக்காக சொல்லிடுறேன். தேர்தல் நடக்குது, அதுல இருந்து வாக்காளர்கள்ட்ட எடுத்து நம்மளுடைய பத்திரிகையாளர்கள் திமுக கூட்டணி அமோக வெற்றி பெறும், அதிமுக கூட்டணி எதிர்க்கட்சியாக அமையும், அல்லது அது உள்ளதை போடுவாங்க. இதுக்கு பேர் சர்வே. சென்சஸ் என்பது எது என்றால், தேர்தல் முடிவு நாளில் தேர்தல் கமிஷன் இன்னென்ன வேட்பாளர்கள் இவ்வளவு எவ்வளோ வாங்கியிருக்கிறார்கள், இந்த தொகுதியில் இவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பது சென்சஸ் போன்றது. இந்த சர்வேயை வைத்துக்கொண்டு திமுகவோ இல்லை ஏனைய கட்சிகளோ ஆட்சி அமைக்க முடியாது.
சரி, ரைட்
அதே போன்று இந்த சர்வேயை வைத்துக்கொண்டு நாம் எதுவும் செய்ய முடியாது என்பதை உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக தீர்ப்பு சொல்லியிருக்கிறது.
ரைட், பேசலாம். முதல் கட்ட, ஓகே, முதல் கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன்.
எனவே